Hi everyone, good morning. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டேட்டா டெஃபினிஷனை பற்றி கொஞ்சம் எக்ஸ்டெண்டாக பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், டேட்டா டெஃபினிஷன் லாங்குவேஜுங்கிறது என்ன அப்படின்னா ஒரு டேட்டா பேஸை ஸ்ட்ரக்சரை உருவாக்குற ஒரு இதுக்கு பேர் தான் டேட்டா டெஃபினிஷன் லாங்குவேஜ். ஸோ அது related structures, not only table, not only database, you can create a procedures, you can create a function. So இந்த மாதிரி உள்ளது எல்லாமே நீங்கள் வந்து இந்த கிரியேட்டை யூஸ் பண்ணி நம்ம பண்ணிக்க முடியும். ப்ளஸ் நம்ம ஆல்டர் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஃபஸ்ட்டு ஒரு டேட்டா பேஸ் நம்ம க்ரியேட் பண்ணுவோம், சரிங்களா? ஸோ இப்போ என்னாச்சு, கிரியேட் டேட்டா பேஸ் சக்ஸஸ்ன்னு வந்துருச்சு. ஸோ ஒன் ரோ அஃபெக்டட், எடுத்துக்கிற டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ செகண்ட்ஸில் ஜீரோ மில்லி செகண்ட்ஸில் முடிஞ்சு. பட் ஆனால் இங்கே நமக்கு வரல. ஸோ இதுக்கு என்ன பண்ணால் ஜஸ்ட் ஒரு ரிஃப்ரெஷ் கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்கூலுங்கிறது வந்துடும். ஸோ ஸ்கூல் ஓப்பன் பண்ணிங்கன்னா அங்கெல்லாம் ஒன்றும் எதுவுமே இல்லை, ஏன்னா நம்ம இப்போ தான் டேட்டா பேஸை க்ரியேட் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஸோ இப்போ டேட்டா பேஸ் க்ரியேட் பண்ணிச்சு. அடுத்து நம்ம என்ன பண்ணலாம், ஒரு டேபிள் க்ரியேட் பண்ணலாம். ஸோ சேம் சின்டெக்ஸ் தான், CREATE டேபிள். என்ன பண்ணலாம், ஒரு ஸ்டூடெண்ட்ஸுங்கிற ஒரு டேபிள் க்ரியேட் பண்ணுவோமா? ஸ்டூடெண்ட்ஸுங்கிற ஒரு டேபிள் க்ரியேட் பண்ணுவோம். ஒரு ஓப்பன் ப்ராக்கெட், அப்புறம் ஒரு க்ளோஸ் ப்ராக்கெட். இது உள்ளதான் நமக்கு தேவையான இன்ஃபர்மேஷன்ஸை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா டைப் பண்ண போகிறோம். அதாவது என்ன மாதிரியெல்லாம் வேணும், ஒரு ஸ்ட்ரக்சர் எந்த மாதிரி வேணும், இப்போ அதுக்கு என்னென்னலாம் தேவைப்படும். ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்ட்னா முதல்ல அவருக்கு ஒரு ஐடி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒரு எஸ்டிஐடின்னு வச்சுக்கலாம். இது என்னன்னு வச்சுக்கலாம்னா ஒரு இன்டிஜர், அப்புறம் இதை ஒரு பிரைமரி கீன்னு வச்சுக்கலாம், சரிங்களா? நெக்ஸ்ட் என்ன வேணும்னு பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் நேம் வரும். ஸோ இது என்ன வரும் அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ் நேம் எப்போதுமே எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு லெட்டர்ஸில் தான் வரும், காம்பினேஷன் ஆஃப் லெட்டர்ஸ் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுக்கு என்ன வரணும் அப்படின்னா இங்கே வந்து வேர்கேர், டெக்ஸ்ட்டு, ஸோ இந்த மாதிரி இருக்கிறத நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வேர்கேர் சப்போர்ட் ஆகுது, ஸோ அதனால் பண்ணிக்கலாம். இதுவே ஆரக்கிள் போனீங்கன்னா வேர்கேர் டூன்னு வரும். சில இதில் ஸ்ட்ரிங் சப்போர்ட்டடாக இருக்கும். பழைய வெர்ஷன்ஸ்லாம் ஸ்ட்ரிங்கு, டெக்ஸ்ட்டு இந்த மாதிரிலாம் நம்ம கொடுக்க முடியும். ஸோ இது எவ்வளோ வேணும்னா மேக்ஸிமம் ஒரு நூறு லெட்டர் கொடுத்துக்கலாம், சரிங்களா? இப்போ ஸ்டூடெண்ட்ஸுன்னு ஒருத்தர் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவனுக்கு நேம் இல்லாமல் இருக்காது. அதனால் இதை நம்ம நேம் வச்சுக்கலாம். அடுத்து நம்ம என்ன போகிறோம்னு போகிறோம் அப்படின்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸோட ஏஜ், ஏஜ்னு கொடுத்துட்டு இதை என்ன பண்ணலாம்னா ஏஜ் இண்டிவிஜுவல் தான் இருக்கும். ஸோ நம்ம இண்டிவிஜுவல்னு கொடுத்துட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வேறு என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கிரேடு, என்ன கிரேடில் படிக்கிறாங்க வைக்கிறாங்க இந்த மாதிரி, சரிங்களா? இந்த கிரேடும் ஒரு வார்க்கரில் தான் நமக்கு இருக்கும், அதான் டெக்ஸ்டில் தான் இருக்கும். ஸோ இது ஒரு பத்தோ இல்லை இருபதோ இந்த மாதிரி கொடுத்துக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் சொன்னதெல்லாம் பார்த்தோன்னே என்னப்பா என்னமோ சொல்கிறாரு அப்படின்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் ஒரு ஒரு டேட்டா டைப், சரிங்களா? ஸோ டேட்டா டைப்புங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா Data types. So இதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த மாதிரியான டேட்டாவை எந்த காலத்தில் ஸ்டோர் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம மென்ஷன் பண்ணுறது தான் இந்த data types. Integer, float, varchar, character, அப்புறம் வேற என்ன இருக்குது, மெயினாக உங்களுதே மறந்தாச்சு பார்த்தீங்களா, டேட்டு, அப்புறம் பிளாப்லாம் உண்டு, இதில் இங்கே இல்லைன்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ மெயினாக நம்ம யூஸ் பண்ண போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். Integer, float, varchar, character, date. இப்போ இந்த இன்ட் அப்படின்னா என்னென்னா இன்டிஜர் நம்பர்ஸ், ஒரு முழு எண்ணை மட்டும்தான் ஸ்டோர் பண்ணுவோம். ஜீரோ இல்லை அப்படின்னா ஒரு நூற்றி இருபது. ஸோ இதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில ரேஞ்ச் இருக்குது, அந்த ரேஞ்சுக்குள்ளே மட்டும்தான் உங்களால் ஸ்டோர் பண்ண முடியும். ஃப்ளோட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெசிமல் பாயிண்ட்ஸில் வரும். நீங்கள் அதை டிக்ளேர் பண்ணும்போது என்ன பண்ணியிருப்பீங்கன்னா எவ்வளோ டெசிமல் வேணும்னு சேர்த்து டிக்ளேர் பண்ணியிருப்பீங்க. அது எப்படி நடக்கும் அப்படின்னா இந்த மாதிரி எட்டு கமா ரெண்டு இந்த மாதிரி கொடுத்துருந்தீங்க அப்படின்னா மொத்தம் எட்டு டிஜிட் அலோடு, அதில் ரெண்டு டிஜிட் வந்து டெசிமல் வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இப்போ எத்தனை இருக்குது, அஞ்சு ஆறு. ஸோ இதுதான் அதோட ஃபுல் மீனிங், சரிங்களா? இப்போ வேர்கேர் அப்படின்னா என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதில் நீங்கள் எந்த விதமான letters, characters, special symbols, numbers இந்த மாதிரி என்ன வேணாலும் நீங்கள் உள்ள கொடுத்துக்கலாம். இப்போது இந்த மாதிரி கொடுக்குறோம், இந்த மாதிரி கொடுக்கலாம், இதை அக்செப்ட் பண்ணிக்கும். ஏன்னா இது வந்து வேர்கேருங்கிறது எல்லாத்தையுமே சப்போர்ட் பண்ணி எடுத்துக்கிடும், சரிங்களா? இந்த ரெண்டுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குது. நீங்கள் வேர்கேர்னு டிக்ளேர் பண்ணும்போது இதோட சைஸை நீங்கள் கொடுப்பீங்க. ஆனால் நான் யூஸ் பண்ணியிருக்கிறது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஒரு அஞ்சு அஞ்சு மூணு எட்டு, ஸோ எட்டு ஸ்பேஸ் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன் டோட்டலாக, சரிங்களா? ஆனால் ரிமைனிங் உள்ள ஸ்பேஸ் அது என்ன ஆகும் அப்படின்னா ரிமைனிங் உள்ள நைன்டி டூவை பேலன்ஸ் நைன்டி டூ வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா வேறு எதுக்கு அதை யூஸ் பண்ணிக்கிட முடியும். அன்லஸ் நீங்கள் அப்டேட் கமாண்டை யூஸ் பண்ணி இதை இன்க்ரீஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இது வந்து நைன் டிஜிட்டாக மாறும். ஆனால் இந்த ரிமைனிங் உள்ள நைன்டி ஒன்று நம்ம வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம். பட் ஆனால் இந்த கேரக்டரில் நீங்கள் ஹண்ட்ரட்னு டிக்ளேர் பண்ணிட்டீங்க, இல்லை ஒரு டென்னு டிக்ளேர் பண்ணிட்டீங்க அப்படின்னா, ஆனால் நீங்கள் கொடுக்குறது இந்த மாதிரி ஒரு நேமை கொடுத்து வச்சுட்டீங்க. பட் ரிமைனிங் உள்ள ஸ்பேஸ் எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதில் அஞ்சு தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். பட் பேலன்ஸுன்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஜீரோ. என்ன ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே நீங்கள் டிக்ளேர் பண்ண எல்லாமே இந்த ஒரு இதுக்கு மட்டும்தான் அது யூஸ் பண்ணும். ரிமைனிங் உள்ள அஞ்சுமே இதுங்க வந்து உள்ளே தான் இருக்கும், எம்டி ஸ்பேஸாக இருக்கும், எந்த லெட்டர்ஸும் இருக்காது, சரிங்களா? அதனால் most of the time avoid character. Unless இது வந்து ஒரு ஃப்ளாக் காலமாக இருந்துச்சு, எஸ்ஆர்னோ காலமாக இருந்துச்சு அப்படின்னா மட்டும் நீங்கள் இந்த கேரக்டர் டேட்டா டைப்பை யூஸ் பண்ணுங்கள். அதர்வைஸ் இந்த கேரக்டர் டேட்டா டேட்டா பேஸை யூஸ் டேட்டா டைப்பை யூஸ் பண்ண வேண்டாம். Next date type.
Date data type. So இது என்ன பண்ணுன்னா மோஸ்ட்லி ஒரு டேட்டை ஸ்டோர் பண்ணுறதுக்கு தான் நம்ம இதை யூஸ் பண்ண போகிறோம். இது ஃபியூச்சரில் வரக்கூடிய வீடியோஸில் இன்டெப்த்தாக நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா இது ஒன் ஆஃப் the main அப்படின்னாலே இந்த டேட் தான் சொல்லப்படும். சரிங்களா? ஸோ இப்போ டேட்டா டைப்லாம் என்னென்னு உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி டேபிள் ஸ்ட்ரக்சர் க்ரியேட் பண்ண லொக்கேஷன் போயாச்சு. இங்கே என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஜஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி க்ரியேட், அப்புறம் அந்த டேபிள் நீங்கள் என்னவா க்ரியேட் பண்ண போகிறீங்க, டேபிளா, வியூவா, டேட்டா பேஸா. ஏன்னா ஆல்ரெடி இப்போ தான் நம்ம டேட்டா பேஸ் க்ரியேட் பண்ணோம். ஸோ அதோட கீவேர்டு மாறிடுச்சு. டேட்டா பேஸ்ங்கிற நேம் கொடுத்தா தான் அது டேட்டா பேஸ் க்ரியேட் பண்ணும். இப்போ நம்ம டேபிள்னு கொடுத்துட்டு ஸ்டூடெண்ட் ஐடி காமன் வச்சுக்கிடுவோம், எஸ்ஐடின்னு வச்சுக்கிடுவோம். ஸ்டூடெண்ட் ஐடி இன்ட்டு ப்ரைமரி கீன்னு கொடுத்து வச்சுருக்கிறேன். எஸ் நேம் வார்கேர் ஹண்ட்ரட்னு கொடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஏஜ் இண்டிவிஜுவலில் கொடுத்து வச்சுருக்கேன். கிரேடு ஒரு டென் இதில் கொடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது என்ன பண்ணணும்னா ஜஸ்ட்டு நீங்கள் ரன் பண்ணீங்க அப்படின்னா இங்கே க்ரியேட் ஆயிரும். க்ரியேட் ஆயிடுச்சா? Zero row affected, zero point one sorry இது ஒரு செகண்டுக்குள்ள லெஸ் தென் ஒன் செகண்டில் ரன் ஆகி முடிச்சிருக்கு. சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா அதில் டேட் டைம் என்ன இதை ரன் பண்ணீங்க, அதோட அவுட்புட் என்னங்கிறது முதல் கொண்டு எல்லாம் வந்துடும். ஸோ இப்போது இந்த இதில் டேபிளில் வந்திருக்கான்னு போய் ரிஃப்ரெஷ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா தெரிஞ்சிடும். ஸோ இப்போ ஸ்டூடெண்ட்ஸுங்கிற டேபிள் வந்துருச்சு. ஸோ இப்போ இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்குள்ள ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். செலக்ட் ஸ்டார் ஃப்ரம் ஸ்டூடெண்ட்ஸ் இங்கேயும் உங்களுக்கு வந்துருச்சு. ஸோ உங்களுக்கு அவுட்புட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லுன்னு வருது. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளே எந்த டேட்டாவுமே இல்லை அப்படிங்கிறத இது மென்ஷன் பண்ணுது. சரிங்களா? ஸோ இப்போ எப்படி ஒரு டேட்டாபேஸ் க்ரியேட் பண்ணியாச்சு, ஒரு டேபிள் க்ரியேட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் அதுக்குள்ளே எதுவும் இந்த க்ரியேட் பண்ண டேபிள் எதுவும் இருக்கான்னு பார்த்தோம். ஸோ டேட்டா டைப்பும் பார்த்தோம். இதில் இன்னும் ஒன்றே ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ALTER. ஸோ இது எப்படி ஒர்க் ஆகும்னா ALTER டேபிள். இப்போ நம்ம டேபிள் தான் ALTER பண்ண முடியும். சரிங்களா? ஸோ அந்த ஸ்டூ அந்த டேபிள் நேமை கொடுக்குங்க. டேபிள் நேமை கொடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ண போகிறீங்க, நம்ம ஒரு காலத்தை ஆட் பண்ணுவோம். சரிங்களா? இப்போ ஸ்டூடெண்ட் ரிலேட்டடாக வேறு என்ன காலத்தை ஆட் பண்ணலாம்? இப்போ மோஸ்ட்லி ஸ்டூடெண்ட்ஸ்னாலே என்ன ஆகுது அப்படின்னா மொபைல் நம்பர் வச்சுருக்காங்க. ஸோ மொபைல் நம்பர் இன்டிஜர்னு கொடுத்துட்டு இப்போ இதை ரன் பண்ணால் நமக்கு ரன் ஆயிரும். ஸோ இப்போ இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்க்கும்போது என்ன இருந்துச்சு, நம்ம நாலு காலம் தான் க்ரியேட் பண்ணி வச்சிருந்தோம். அந்த டேபிளுக்கு நம்ம நாலு காலம் தான் கொடுத்து வச்சிருந்தோம். எஸ்ஐடி, ஸ்டூடெண்ட்ஸ் நேமு, அப்புறம் VARCHAR சாரி Student I D, student name, age, grade தான் கொடுத்துருந்தோம். ஆனால் நம்ம மொபைல் நம்பர் இதுக்கு முன்னாடி கொடுக்கல. பட் இப்போ இந்த ALTER கமாண்டை யூஸ் பண்ணி நம்ம மொபைல் நம்பரை ஆட் பண்ணி வச்சுருக்கிறோம். ஸோ இப்போ இது இங்கே செக் பண்ணி பார்த்தா இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சிடும். ஸோ இப்போ ரன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிசல்ட் வந்து மொபைல் நம்பரும் சேர்ந்து வந்திருக்கு. முன்னாடி நம்ம க்ரியேட் பண்ணி நம்ம ALTER பண்ணி இந்த மொபைல் நம்பரை இப்போ உள்ள ஆட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு இப்போ ஒரு DROP பண்ணுறது எப்படி? இப்போ நம்ம என்ன ஸ்ட்ரக்சர் க்ரியேட் பண்ணியாச்சு, இப்போ அதை ALTER பண்ணியாச்சு, இப்போ அந்த டேபிளை ரிமூவ் பண்ணுறோம். அதுக்கும் அதே மாதிரி தான் DROP டேபிள், அந்த டேபிள் நேமு. ஸோ இதோட சின்டெக்ஸை கொடுத்துட்டு இந்த மாதிரி கொடுத்துட்டு ஓகே பண்ணீங்க அப்படின்னா என்ன ஆகும்னா ஸ்டூடெண்ட் டேபிள் DROP ஆயிடுச்சு. சரிங்களா? இதுதான் ஃபுல் டிடிஎல்லோட ஒர்க்கு. ஒரு ஸ்ட்ரக்சர் க்ரியேட் பண்ணுறது, அதை ALTER பண்ணுறது, அப்புறம் அதை DROP பண்ணுறது. இதுதான் இதோட மெயின் வேலை, டேட்டா டெஃபினிஷன் லாங்குவேஜோட மெயின் வேலை. Thank you for your sub support. என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நோட்டிஃபிகேஷனும் ஆல் கொடுத்து இது பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் ஃபியூச்சரில் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரும். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் அதை பார்த்துட்டு உங்களுக்கு நான் புதுசாக இன்னொரு வீடியோ போடுறேன், எக்ஸ்ப்ளனேஷனோட ஒரு வீடியோ கொடுக்குறேன். சரிங்களா? Thank you guys, bye.